அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from BEST ACADEMY, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். தேர்ச்சி பெறுமுறை கால வரையறையின்றி பயிற்சி வழங்கக்கூடிய ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். அதாவது தனி ஒருவனாக நின்று பல பேரோட பகையை சம்பாதித்து கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமை கொண்டது எதுவென்றால் நல்ல பண்பு உடையவர்களின் நட்பை கைவிடுதல் அப்படிங்கிறார் தெய்வப்புலவர். இதை விட ஒரு ஏழே ஏழு சீர்களில், ஏழு வார்த்தைகளில் எவ்வளவு பெரிய கருத்தை இதை விட மிக அற்புதமாக சொல்வதற்கு வேறு எந்த நூல் இருக்க முடியும்? ஸோ இந்த அற்புதமான குறளோடு நம்ம இன்னைக்கு வகுப்பை தொடங்கலாம். அதாவது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு நியூ சிலபஸ் 2025, அதில் உள்ள ஒரு பொருட்பன்மொழி. இது பழைய சிலபஸ்லையும் இந்த ஒரு பொருட்பன்மொழி நேரடியாக இல்லை, பட் ரிலேட்டடாக அப்போ அவ்வப்போது ரிலேட்டட் கொஸ்டின்ஸில் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அவ்வப்போது இந்த கொஸ்டின்ஸு இது வந்து இலக்கண குறிப்பு, பொறுத்துகை இது போன்ற பகுதிகளில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ டைரெக்டாகவே சிலபஸில் வச்சுட்டாங்க ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப எளிமையான ஒரு இலக்கணம். ஒரு வினாக்கள் ஒரு வினா வரலாம் தேர்வில். ஒரு பொருட்பன்மொழி அந்த வார்த்தையிலேயே அந்த சொற்றொடர்லேயே பொருள் இருக்கிறது. அதாவது ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்கள், இதுதான் அதற்கான சரியான தெளிவுரை. ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா இந்த பாருங்க, ஒரு பொருளையே தரும் பல சொற்கள், ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்வது ஒரு பொருட்பன்மொழி. அதாவது தொடர்ந்து வருவது ஒரு பொருட்பன்மொழி. ஒரு பொருளையே தரும் பல சொற்கள். இப்போ நம்ம பொதுவாக இரண்டு சொற்களை பார்ப்போம். ஒன்றுக்கு மேற்பட்டு போயிட்டாலே அது வந்து பல தான். சரிங்களா? அப்போ ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் அல்லது இரண்டு சொற்கள் தொடர்வது ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதற்கான உதாரணம், இப்போ மீ மிசை ஞாயிறு. ஞாயிறு அப்படின்னா உங்களுக்கு எல், எல் என்றால் சூரியன் சொல்லுவோம். ஞாயிறு. மீ மிசை ஞாயிறு அப்படின்னா என்ன மீனிங்? மீனா என்ன? உயர்ந்த. மீனா உயர்ந்த. அதே மாதிரி மிசை அப்படின்னாலும் என்ன? உயர்ந்த. அப்போ மீ மிசை உயர்வான உலக உயிர்களுக்கெல்லாம் ஆற்றல் என்ற மூலத்தை தருகின்ற மூலமாக விளங்கக்கூடிய ஞாயிறு அப்படிங்கிறது மாதிரி பொருள். அப்போது இதை எப்படி சொல்கிறோம்னா, மீ மிசை, அதாவது இரண்டு சொற்கள் ஒரே பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது. அவை இரண்டையும் அடுத்தடுத்து உச்சரிக்கிறோம். இந்த மாதிரி வருவது தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா?
அப்போ அதாவது மிக உயர்ந்த அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. மிக அப்படின்னாலே அதிகமாக தான், சரிங்களா? உயர்ந்த அப்படின்னாலும் அதிகமாக தான், ரொம்ப உயரமாக இருக்கிறது. சரி. ஸோ மீமிசை ஞாயிறுங்கிறது ஒரு பொருட்பன்மொழி. அடுத்தது குளிந்தாழ்ந்து. குளிந்து ப்ளஸ் ஆழ்ந்து, இதை பிரிக்கணும்னா குளிந்து ப்ளஸ் ஆழ்ந்து. இதில் குளிந்து அப்படிங்கிறது, குளிந்து அப்படின்னா என்ன? கொஞ்சம் பள்ளமாக இருப்பது. ஆழ்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவும் கொஞ்சம் பள்ளமாக இருப்பது. அப்போ குளிந்து ஆழ்ந்துன்னா என்ன அர்த்தம்? பள்ளமாக இருப்பது தான். ரெண்டுமே இரண்டு சொற்கள் சேர்ந்து வந்திருக்கிறது. இரண்டுமே எதை குறிக்கிறது? மேட்டை விட சற்று உயரம் குறைவான ஒரு இடத்தை குறிக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி நடு மையம். நடு அப்படின்னாலும் ஆங்கிலத்தில் சென்றுன்னு தான் சொல்லுவோம், மையம்னாலும் சென்றுன்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? இப்போ நடு மையம் இரண்டு ஒரே பொருளுடைய சொற்கள் சேர்ந்து வருகிறது. எனவே இதை ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓகே. அடுத்தது உயர்ந்தோங்கி. இங்கே பாருங்கள், உயர்ந்தோங்கி. உயர்ந்து அப்படின்னாலும் உயரம்தான், ஓங்கி அப்படின்னாலும் உயரம்தான். சரிங்களா? உயரம். இது வந்து நடு, நடுவில், அதே பொருள். அடுத்தது உங்களுக்கு நமக்கு தெரியாத ஸ்கூல் புக்கில் இல்லாத வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மூட்டை முடிச்சு. சரிங்களா? முடிஞ்சிருக்கிறது தான் மூட்டை. சரிங்களா? ஸோ மூட்டை முடிச்சும் ஒரே பொருள் தான். ஸோ மூட்டை முடிச்சு என்பது ஒரு பொருட்பன்மொழி. இது ஸ்கூல் புக்கில் இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மூட்டை முடிச்சு. அப்புறமேல ஆங்கில சொற்களும் தமிழ் சொற்களும் கலந்து வரக்கூடிய ஒரு பொருட்பன்மொழி. போஸ்ட் கம்பம்னு சொல்லுவான். போஸ்ட்னா கம்பம் தான். சரிங்களா? கம்பம்னா போஸ்ட் தான். ஸோ இது ஒரு பொருட்பன்மொழின்னு சொல்லுவான். அடுத்து கண்ணாடி கிளாஸ். ஆங்கில சொல்லும் தமிழ் சொல்லும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு பொருட்பன்மொழி கண்ணாடி. கண்ணாடினாலும் கிளாஸ் தான், கிளாஸ்னாலும் கண்ணாடி தான். சரிங்களா? இது தமிழ், இது ஆங்கிலமாக இருக்கிறது. ஸோ கண்ணாடி கிளாஸுங்கிறது ஒரு பொருட்பன்மொழி. உயர்ந்தோங்கு அப்படிங்கிறது ஒரு பொருட்பன்மொழி. உயர்ந்தோங்கு ஏற்கனவே இங்கே இருந்ததுன்னு நினைக்கிறேன். உயர்ந்தோங்கு, உயர்ந்தோங்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே வந்து உயர்ந்தோங்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ ரெண்டுமே ஒரு பொருட்பன்மொழி தான். அடுத்து இரும்பேர். இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் இல்லை. இப்போ இரும்பேர் அப்படின்னா இங்கே பாருங்கள், இரும் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா பெருமை அப்படின்னா பொருள். பேர் அப்படின்னாலும் நல்ல பேர் இருக்கியா அப்படின்னா பெருமை தான். சரிங்களா? அப்போ இரும்பேர் உனது, அதாவது உனது பெருமை, அதாவது அந்த பெருமை அப்படிங்கிற சொல்ல அழுத்தி ஆழமாக சொன்னால் உரிச்சொற்றொடரை போல இங்கே ரெண்டு ஒரே பொருளை தரக்கூடிய அடுத்தடுத்த சொற்களை இங்கே போட்டு எழுதுகிறோம். சரிங்களா? அதுதான். அப்போ இரும்பேர் என்பது இரும் என்றாலும் பெருமை, பேர் என்றாலும் பெருமை. எனவே இது ஒரு பொருட்பன்மொழி. புத்தகத்தில் பாட புத்தகங்களில் இல்லாத வார்த்தை.
அடுத்து நாகு இளங்கன்று. இதில் நாகு இளங் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளில் நாகு என்ற ஒரு சொல்லும் இளம் அப்படிங்கிற ஒரு சொல்லும் இருக்குது. இந்த ரெண்டு நாகு என்றாலே என்ன அர்த்தம்னா இளமை அப்படின்னு தான் அர்த்தம். இளமை. இளம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இளமை அப்படின்னு அர்த்தம். இளங்கன்று என்பது பொருள். அப்போ நாகு இளங்கன்றுங்கிறது சாதாரணமான சொற்றொடர். நாகு இளங்கன்று என்பது ஒரு பொருட்பன்மொழி சொற்றொடர். சரிங்களா? இந்த வார்த்தைகள்லாம் நமது புத்தகத்தில் இல்லாத வார்த்தைகள். ஓகேவா? ரைட். இப்போ இந்த புத்தகத்தில் இல்லாத வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நோட்டில் நீங்கள் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தடுத்த இலக்கணம் நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இலக்கணம் மட்டும் இல்லாமல் மேத்ஸ் ஷார்ட்கட்டு, அப்புறமேல ஜிகே வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோடு பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.